ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ரெஷர் செட் எப்படி நம்ம வந்து செட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் செட்டை வந்து கழட்டிடலாம். ப்ரெஷர் செட்டை கழட்டினதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு, பாலு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து பெட்ரோல் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நல்லா துணி வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எப்படி நம்ம அதை வந்து செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்ப்ரிங் வந்து உள்ளே போட்டுக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நிப்பிள் மாதிரி இருக்கும், அதை போட்டுக்காங்க. அதுக்கு மேலே ஒரு பால் வச்சுக்கோங்க. அப்புறம் ஓரிங் வந்து இதில் மாட்டி அது நல்லா வச்சுக்கோங்க. அதை எடுத்து ப்ரெஷர் செட்டை வந்து செட் பண்ணிடுங்க. நல்லா டைட் பண்ணிடுங்க ப்ரெஷர் செட்டை. மேல் வாசி எடுத்து மாட்டிடுங்க. க்ரீஸ் வந்து ரெண்டா பக்கம் நல்லா போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பம்பு சாஃப்ட் வந்து கம்ப்ளைண்ட் வராது. வந்து பம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்து செட் பண்ணிடலாம். மிஷினில் வந்து பம்பு செட் பண்ணிடுங்க.
நம்ம பம்பு செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பம்பை ஓட்டி பார்த்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் வருதுன்னு பாருங்கள்.